பாருங்க மக்களே, ஒரு வித்தியாசமான ஒரு மெதட்டில் இருக்குது. சீசன் இல்லை தானே. இங்கால என்ன கிட்ட வராய்? No, this is some different kind of monkey. என்ன ஜப்பானீஸ் கார்டன் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லையே. ஏன் இப்படி பச்சை கலர்ல பூக்கள் பார்த்தது உண்டா? எவ்வளோ பெரிய ரோஜா பூன்னு பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் லுக்கில் இருக்குது இந்த மரம். ஹலோ நண்பர்களே, நான் இப்போ நுவரெலியாவில் ஹக்கல பொட்டானிக்கல் கார்டனில் இருக்கேன். ஸோ நாங்கள் டிக்கெட் கவுண்டருக்கு போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளுக்க போய் சுற்றி காட்ட போகிறோம். மழை அதிகமாக பெய்யறதால எல்லாம் சுற்றி காட்டலுமோ தெரியாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் JEYAMALA VLOGS என்ற சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. போகிற என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் பாருங்கள். ஆட்களை இல்லை, மழை இருக்கிறதால ஆட்கள் இல்லை, நிறையவே இல்லாமல் போயிட்டாங்களா ஆட்கள். ஸோ இங்கே வைக்கல் பார்க். ஓகே, ஹக்கலை பாருங்கள், பேர் எழுதி இருக்கு ஹக்கல். முதல் வந்து இதில் தான் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து இருநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா ஸ்ரீலங்கன். நாங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒரு ப்ரைஸ், ஃபாரினருக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா. கீழே சின்னவங்க அப்படி ஒரு இது இருக்கு பாருங்க, ஸ்கூல் சில்ட்ரன்ஸ். ஸோ இதுதான் நாங்கள் எடுத்த டிக்கெட் பாருங்கள். இது ஃபாரின் டிக்கெட் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, ஸ்ரீலங்கன் இருநூற்றி முப்பத்தி ஆறு. இது உள்ளுக்குள்ளே வந்த உடனே ஃபெஸ்ட்டுக்கு. ஏன்னா பூக்கள் பூக்கிற காலங்கள் வந்து இது இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ பூக்கள் வந்து பூக்கிற காலம் வந்து ஏப்ரல், மே, ஜூன். ஸோ இப்போ வந்து அக்டோபரில் இருக்கிறோம். இது இலையுதிர் காலம். ஸோ இந்த காலத்தில் வந்து பூக்கள் வந்து பூக்கிறது இல்லை. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் பூக்கள் இருக்குது. முதல் இருந்த மாதிரி அந்த பியூட்டிஃபுல்லாக இருக்காது. இப்போ மலையை பாருங்கள், பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. ஃபுல்லாக க்ளவுடால் மூடப்பட்டிருக்குது. மலை ஒரு பக்கம் துமிச்சு கொண்டிருக்குது. இந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு இந்த மலை விட்டு கொடுக்குமோ எங்களுக்கு தெரியாது. இந்த இடத்துல வந்து இந்த ஃப்ளவர் நல்லா இருக்குது பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளவர். நான் லாஸ்ட் டைம் வரும்போது இந்த ஃப்ளவர் நிறைய இருந்துச்சு, இப்போ வந்து குறைவாக இருக்குது. இந்த சீசன் இல்லை தானே. பாருங்க மக்களே, ஒரு வித்தியாசமான ஒரு மெதட்டில் இருக்குது. இந்த பூ சூப்பராக இருக்குது. வாவ், பூக்களை தொடுவதும் பறிப்பதும் தடை. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் பூக்கள் இருக்குது, பரவாயில்ல பாருங்க, அழகாக இருக்குது. இங்கால இப்போ கூடிய சீக்கிரம் மழை வருமென்று நினைக்கிறேன். இந்த மவுண்டைன் ஃபுல்லாகவே மறைஞ்சிட்டு க்ளவுடியால். ஸோ மழை வரக்கு முதல் நான் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு காட்டலாமோ அதெல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
ரோஜா தோட்டமாம். ரோஜா தோட்டத்தில் மரம் மட்டும்தான் இருக்கு, பூக்கள் ஒன்றுமே இல்லை. லாஸ்ட் டைம் வந்த டைம் நிறைய பூக்கள் இருந்துச்சு. இப்போ சீசன் பிரச்சனை, சில சில ரோஜா பூக்கள் இருக்குது. பார்ப்போம் அந்த ரோஜா பூக்களை. இதெல்லாமே ஃபுல்லாகவே பூக்களாக இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் இல்லை. பாருங்க எவ்வளோ பெரிய ரோசா பூ உண்டு. வாவ், எல்லோ கலர் ரோஸ் எல்லாமே வந்து அதிகமான பூக்கள் இல்லை. சும்மா அழகுன்னு சொல்றதுக்கு இல்லை, ஏதோ ஒரு அளவா இருக்குது, முன்ன மாதிரி இல்லை. என்ன நான் பிழையான ஒரு சீசன்ல வந்துட்டேன். இங்க பாருங்க. ம் அதான் ஒரு மெஷின் ஒன்று வேலை செய்து ரொம்ப சத்தமாக இருக்குது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ அதனால நான் எதுவும் அதிகமாக சொல்ல இல்லை, நீங்களே பாருங்கள் ரோஜா தோட்டம். ஸோ இப்போ இருக்கிற ரோஜா தோட்டனுடைய தோட்டத்தினுடைய லுக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஏதோ நம்ம கார்டனுக்கு வந்துட்டோம் என்ற ஒரு அனுபவம் இருக்கும் தானே. வாவ், எவ்வளோ பெரிய ரோஜா பூன்னு பாருங்க மக்களே. வாவ், ஏறி போய் பார்ப்போம். இதெல்லாமே ஃபுல்லாக ரோஸா தான். பூக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பூக்கள் இல்லை. இங்கே சைடில் கொஞ்சம் பூக்கள் இருக்குது. கலர்லேயுமே நீங்கள் பூக்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி பச்சை கலரில் பூக்கள் பார்த்தது உண்டா? இங்கே பாருங்க, அதுவும் ரோஸ், ரோசா இலை, ரோஜா மரம் பக்கத்தில் எல்லா கலருமே இருக்குது. பட் ஆனால் இந்த மரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே வித்தியாசம். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு பச்சை கலரில் ஒரு விதமான பூவை பார்க்குறது. ஸோ நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த இந்த பில்டிங்கை எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள் பிளான்டால். வா, ரொம்ப அழகாக இருக்குது.
கை வந்து சூப்பராக இருக்குது பாருங்க. அங்கே சைட் உயரத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. வந்து ஜப்பானீஸ் கார்டனாம். ஸோ ஜப்பானீஸ் கார்டன் இங்கே அல சைட்டில் போயிட்டு பார்ப்போம். ஸோ எப்படி இருக்குதுண்டு. ஜப்பானுக்கு போகிற வழியே ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ஓ my God, ஆமே. இது வந்து இந்த ஹாலிவுட் படத்துக்கு வர இடம் மாதிரி இருக்குது இந்த இடத்த பார்க்கும்போது. ஜப்பானீஸ் கார்டனுக்கு போகிற வழிபாடு எப்படி பயங்கரமாக இருக்குது. இது வந்து ஜப்பானீஸ்க்கு போகிற வழி இல்லை, அனகொண்டா படம் எடுத்து அந்த இடத்துக்கு போகிற வழி மாதிரி தான் இது இருக்குது பார்க்கும்போது. பயங்கரமாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகாக தான் இருக்குது. வா, நீர்வீழ்ச்சி பாருங்க. வா, சூப்பர், ரொம்பவும் கூலாக இருக்குது கிளைமேட். ஜப்பானீஸ் கார்டனை நெருங்கியாச்சு. Oh Mark, is this Japanese garden? என்ன ஜப்பானீஸ் கார்டன் வந்து ரொம்பவும் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லையே. ஸோ ஓரளவு ஒரு அளவு பிரச்சனை இல்லை. ஜப்பானில் யாரையுமே காண இல்லை. ஜப்பானீஸ் கார்டன் பாருங்க, ஒரு ஒன்றுமே இல்லை ஜப்பானீஸ் கார்டத்தில். ஒரு சின்ன வீடு தான் இருக்கு, அவ்வளோதான். லாஸ்ட் டைம் வந்து it was very nice, but this time it's not like before.
Mm, or, or maybe we last time it was different place. Maybe, maybe up not that side. Maybe it's very big garden.
Yes. So இது இந்த இருக்கிற ட்ரீ வந்து நல்லா இருக்குது பாருங்க. இந்த ஹாலிவுட் படங்களில் வர மரங்கள் மாதிரி. கல்லுக்கு மேலே ஒரு பாம்பு ஒன்று கிடக்குது பாருங்க. Snake, snake on the rock.
Yeah.
Can you see that?
Ah, okay.
Yes. பார்த்தீங்களா மக்களே, பார்த்தீங்களா? நல்ல அழகா ராகத்தை படுத்து கிடக்கிறார். இவர பேர் தெரிஞ்சவங்க கட்டாயம் சொல்லுங்க. பார்த்தீங்களா இந்த பெருசண்டு சும்மா அப்படி வந்த டைமில் கண்டன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. வாவ், கார்டனில் சூவையும் சேர்த்து பார்த்தாச்சு. போகுது பாம்பு, காலுக்குள்ளேயும் வந்துட்டு இருக்கும். அங்கே போம். Let's go, let's move from this side, because what if it's come through this way, what will you do? நான் கெஸ் பண்ண மாதிரியே அந்த பாம்பு வருது அங்கே. பார்த்தீங்களா, நாங்கள் நின்று எடுத்துக்கிட்ட வருது. It's better to leave from this place. Did you see it's coming as I guessed?
Yes, yes.
இது எங்களை தேடி தான் வருது போல இருக்கு. நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்து கொண்டே இருக்கிறோம். எங்கே போகிறோம்னு எங்களுக்கே தெரியுதில்லை.
ஸோ இப்போ நாங்கள் பிளேஸ் சேஞ்ச் ஆகி வந்துட்டோம். வாவ், நல்லா இருக்குது. இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. ரொம்ப பியூட்டிஃபுல் லுக்கில் இருக்குது இந்த மரம். மழையும் இப்போ ஆரம்பிச்சிட்டுது. இப்போ மறுபடியும் மற்ற இடங்களுக்கு போக கிடைக்குமோ தெரியல. இதோடைய வீடியோ நிப்பாட்டுறதாண்டும் எனக்கு தெரியல. ஏன்னா எல்லா இடத்தையும் எனக்கு பார்க்க போகலாம இருக்கு. பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஆ, குரங்கு குரங்கு சண்டை அழகாக இருக்குது பாருங்கள். போகிற வழிபாடுகள் ஸ்டெப் செஞ்சு வச்சுக்கிறாங்க, பார்க்க அழகாக இருக்குது. மழை வருது. இப்போ இதில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு இந்த இடத்துல குரங்கு பாருங்க. இது எங்கட ஒரு குரங்கு மாதிரி இல்லை. ஓ குரங்கு அஞ்சு. இந்த குரங்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. I don't know, this is some different kind of monkey. எங்களை கண்டுட்டு எல்லாம் ஒழிச்சிட்டு இருங்க. ஸோ இந்த மங்கி யோசிச்சு கொண்டிருக்கு, என்னத்தை யோசிக்க தெரியல. ஹலோ, இருக்கிறது வந்து ரெண்டு இனத்து குரங்கு. ஹலோ, என்ன கிட்ட வாராய்?
Ja,
hello, பயம் இல்லாமல் கிட்ட வருது. இந்த குரங்கு வந்து ஒரு மாதிரி போல் ஷேப்ல இருக்குது பாருங்க. ஓ ஓ ஓ மக்களே பாருங்க, பியூட்டிஃபுல் வியூ. ஹக்கலை பொட்டானிக்கல் கார்டனுக்கு பின்னால் இங்கே கொஞ்சம் இறங்கி வரணும். ஸோ அங்கேருந்து வியூவை பாருங்கள், க்ளவுடியை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. மவுண்டன் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே மறைச்சு நிற்கிது. ஸோ இங்கெல்லாம் கொஞ்சம் சன்ஷைனாக இருக்குது. இங்கே பாருங்க, வா சூப்பர், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மக்களே, இப்போ நான் வந்து இந்த பொட்டானிக்கல் கார்டனை நாங்கள் நினைச்ச அளவுக்கு ஃபுல்லாக பார்க்க முடியல, இருந்தாலும் ஓரளவு பார்த்துட்டோம். சரியான மழை பாருங்கள், பேக்ரவுண்டில் பார்க்க விளம்பு விளங்கும்.
ஹக்கலை பொட்டானிக்கல் கார்டன்லேருந்து அவுட் ஆன உடனே பஸ் ஒன்று வந்துச்சு. அதில் ஏறி இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டை நோக்கி போயிட்டுருக்கிறோம். ஹக்கலையிலேருந்து நுவரெலியா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எப்படியும் அரை ஹவர் எடுக்கும். அந்த டைமுக்குள்ளே வந்து நான் உங்களுக்கு இந்த போகிற இடங்கள் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஹக்கல்ற வீடுகள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எங்களோட திருகோணமலை சைட்டு, அங்கே கொழும்பு சைட்டு, மத் ஸ்ரீலங்காவில் மற்ற மற்ற இடங்களை விட இங்கே நுவரெலியாவில் வந்து கட்டடங்கள்லேருந்து மரம் செடி கொடியிலேருந்து எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். பார்க்கும்போது இங்கிலாந்து அப்படின்னு சொல்லலாம். அதாவது இங்கே நுவரெலியாவில் வந்து லிட்டில் இங்கிலாந்து என்று சொல்லி ஒரு இடமே இருக்குது. அங்கே போனால் நாங்கள் இங்கிலாந்தில் இருக்கிற அந்த ஃபீல் தான் வரும். அந்த அளவுக்கு இங்கிலாந்து மாதிரியே செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதை மாதிரி தான் நுவரெலியாவில் எல்லா இடங்கள்லையும் சில கட்டடங்களையும் மரம் செடி கொடிகளை பார்க்கும்போது அப்படி தான் ஃபீல் ஆகும்.
தான் நுவரெலியா பஸ் ஸ்டாண்ட் பாருங்க. டவுன், நுவரெலியா டவுன் வந்து இதுதான். எப்படி இருக்குதுன்னு பாருங்க மக்களே. ஸோ நுவரெலியா டவுன் எல்லாத்தையும் காட்டணும்னா நுவரெலியா டவுனையும் காட்டணும். இது வந்து வந்து post office. Post office special வந்து one hundred seventy five one hundred seventy five years old இந்த போஸ்ட் ஆஃபீஸ். ஸோ அவ்வளோ போஸ்ட் அவ்வளோ ஃபேமஸான ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் தான் இந்த post office. So bus stand இது.
பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இந்த ஏரியா ஃபுல்லாக இருந்துட்டு பாருங்கள். இப்போ டைம் வந்து மூன்று மணி தான்.
பாருங்க எப்படி புகை மூட்டமாக இருக்குதுன்னு. இது எல்லாமே மேகமூட்டம் தான், எல்லாமே மறைஞ்ச மாதிரி இருக்குது பாருங்க. ரொம்பவும் கூல் கிளைமேட். கை காலெல்லாம் உதறுது. இது வந்து மழை பெய்ய இல்லை இப்போ. மழை மழை பெய்யல, மழை பெய்யாமலே அந்த புகார் தான் இது. இந்த மேகமூட்டங்கள் இப்படி மறைக்குது பாருங்க.
கூல் அதிகமாகிட்டு கையெல்லாம் விரிச்சிட்டுது. ஸோ நான் வீடியோவை முடிச்சுன்னு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.